அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இப்போது சஃபர் மாதத்திலே இருக்கின்றோம். ஹிஜ்ருடைய கணக்கு பிரகாரம் இரண்டாவது மாதமாக இருக்கின்றது. முஹர்ரம் மாதத்தை கடந்து சஃபருடைய மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். நம் சமூகத்திலே சஃபர் மாதம் என்றாலும் ஒவ்வொரு மாதத்திலேயும் அல்லாஹ் ரசூல் காட்டாத வழிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். சஃபர் மாதம் வந்து விட்டாலும் கூட இந்த மாதத்திலே முதலாவது வார புதன்கிழமை அன்று நோன்பு நோற்று அந்த நாளையிலே பிரத்யேக தொழுகைகளை செய்து மேலும் பல துஆக்களை பிரார்த்தனைகளை செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இதனை நாங்கள் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சஃபர் மாதத்திலே இன்னென்ன வணக்க வழிபாடுகள் இருக்கின்ற என்பதை அவர்கள் காட்டவில்லை, போதிக்கவில்லை, சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்தவும் இல்லை. அதே போன்று இந்த சஃபருடைய மாதம் என்பது இந்த மாதம் முசீபத்தான மாதம், தரித்திரியங்கள் நிறைந்த மாதம் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கையும் நம் சமூகத்திலே இருக்கின்றது. அதனால் இந்த மாதத்திலே திருமணங்களை செய்ய மாட்டார்கள், நல்ல கர்மங்களை செய்ய மாட்டார்கள், வீடுகள் கட்டி குடிபோக மாட்டார்கள், எந்த விதமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை கூட இந்த மாதத்தில் நடத்த மாட்டார்கள். ஆனால் தூய்மையான இஸ்லாம் இவைகள் இல்லை என்பதை சொல்லுகின்றது. எல்லா மாதங்களில் நாம் செய்கின்ற வணக்கங்களை போன்று இந்த மாதத்தில் செய்ய வேண்டும். இந்த மாதம் முசீபத்து மாதம் என்பது இது பொய்யான ஒரு விஷயம், இது மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு காரியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்திலும் இதர மாதங்களில் நாங்கள் நடந்ததை போன்று இந்த மாதத்தில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.